சங்க இலக்கியம் தொல்காப்பிய இலக்கணங்களை பின்பற்றி முழு புற நூல்களாகவோ அக நூல்களாகவோ அக்காலத்திலே இயற்றவில்லை. இடத்திற்கு ஏற்ப தேவையான துறைகளில் பாடல்களை புலவர்கள் பாடியிருக்கின்றனர். புறத்திணைகளும் வாழ்க்கைக்கு என்றும் இன்றியமையாத அறங்களையும் ஒழுக்கங்களையுமே வற்புறுத்தக்கூடிய பாடாண் முதலிய துறைகளை பாடியுள்ளனர். வெட்சி முதலிய போர் முறைகளும் துறைகளும் அனைவருக்கும் எக்காலத்தும் பொதுவாகா என்று கருதி அவற்றை மிகுதியாக பாடவில்லை. அகத்துறைகளை பிற்கால கோவை நூல்களைப் போல முறையாகவும் தொகுத்தும் பாடவில்லை. கிடைத்த பாடல்களில் அகத்திற்கு நானூறு என்பதற்கு ஏற்ப புறத்திற்கும் நானூறு என்று பாடல்களை தொகுத்திருக்கின்றனர். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என நான்கு திணைகளுக்கும் நான்கு நூறு என ஒரு வகையாக தொகை கொண்டு தொகுத்திருக்கின்றனர். ஐங்குறுநூற்றுள் பாலைக்கும் ஒரு நூறு எடுத்துக்கொண்டு ஐநூறு பாடல்களை தொகுத்திருக்கின்றனர். பிற்காலத்தவர் நான்கு திணைப்பாடல்களை ஐந்திணைக்கும் பல வகையாக பிரித்திருக்க கூடும் என்று நம்பப்படுகிறது. பாடல்களின் அடி அளவுகளை கொண்டு பல தொகை நூல்களை தொகுத்திருக்கின்றனர். மூன்றடி சிறுமையும் ஆறடி பெருமையும் உடைய பாடல்களை ஐங்குறு நூறாக்கி தொகுத்திருக்கின்றனர். சேரமான் யானைகட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை என்ற சேரன் ஆதரவால் கூடலூர் கிழார் இந்த ஐங்குறு நூற்றினை தொகுத்திருக்கின்றார். இச்சேரன்தான் கடைச்சங்கத்தவன். நான்கு முதல் எட்டு அடி எல்லை உள்ள பாடல்களை எல்லாம் குறுந்தொகை நூலாக தொகுத்திருக்கின்றனர். ஒன்பது அடி முதல் பனிரெண்டு அடி வரை உள்ள பாடல்களை நற்றிணையாக தொகுத்திருக்கின்றன. பதிமூன்று முதல் முப்பத்தி ஓரு அடி வரை உள்ள பாடல்களை அகநானூறாக தொகுத்தனர். இது நெடுந்தொகை என்றும் அழைக்கப்படும். புறநானூறும் பதிற்று பத்தும் புறத்தை பற்றியே பேசுவன, மற்றவை அகம் பற்றின. சிறப்பாக ஒரு பகுதியை பேசினாலும் திணை நூல்களின் பாடல்கள் அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பொருளையும் பற்றி பேசுவதாக அமைந்துள்ளன. இந்த பாடல்களை எல்லாம் தொகுத்து எட்டு தொகையாக ஆக்கியிருக்கின்றன. இந்த எட்டு தொகை நூல்களை நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்றுப்பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம் புறம் என்று இத்திறத்த எட்டு தொகை என்ற பழம்பாடல் ஒன்று நமக்கு வகைப்படுத்தி காட்டுகிறது. முப்பகுதிகளை பற்றிய உண்மையான இடையிடையே தம்முள் விரவ பெற்றுள்ளன.
அகப்பாடல்களில் அரசரின் போர்கள், கொடை முதலியவை பற்றியும் புறப்பாடல்களில் வாழ்க்கைக்கு உரிய ஒழுக்க உண்மைகளை பற்றியும் அரிய குறிப்புகள் செய்யப்பெற்றுள்ளன. கடையெழு வள்ளல்கள் பற்றிய குறிப்புகள் புறநானூற்றிலும் அகப்பாடல்களிலும் மிகுதியாக காணப்படுகின்றன. தம்மை புரந்த வள்ளல்களை நன்றியோடு குறிப்பிடும் குறிப்புகளே இவை. கடைச்சங்க தொடக்கத்தில் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனும் கரிகாலனும் இருக்கின்றனர். கடைசியில் குமணனும் நல்லியக்கோடனும் விளங்கியிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அக்காலத்து ஆண்ட சேர சோழ பாண்டியர்கள், சிற்றரசர்கள், குறுநில மன்னர் ஆகியோரை பற்றிய குறிப்புகள் புறநானூற்றில் மிகுதியாகவும் அகநூல்களில் ஓரிரு வரிகளாக ஆங்காங்கே விரவியும் காணப்படுகின்றன. ஐங்குறுநூறு தொகை நூல்களில் முதலில் தொகுக்கப்பட்டது இதுவாக இருக்க வேண்டும் என்று எண்ணப்படுகிறது. இதில் உள்ள குறிஞ்சித்திணையை கபிலரும், முல்லைத்திணையை பேயனாரும், மருதத்திணையை ஓரம்போகியாரும், நெய்தல் திணையை அம்மூவனாரும், பாலைத்திணையை ஓதலாந்தையாரும் பாடியிருக்கின்றனர். திட்டமிட்டு பாடிய தொகை நூல் இது என்று சொல்லலாம். குயில் பத்து, மயில் பத்து என வகுத்து பாடப்பெற்ற பாடல்கள் இதில் அடங்கியிருக்கின்றன. பொருளை சுருக்கமாகவும் அழகு பெறவும் விளக்குகின்றன. ஆதன் அபினியாகிய சேரர்கள் மருதத்தில் குறிக்கப் பெறுகின்றனர். ஆதன் என்பது சேரனின் பொது பெயராக இருக்கும். சேரலாதன் என்பது பிற்பகுதியாகும். அம்மூவனார் தொண்டி முதலிய நகரங்களை குறிக்கின்றார். தொண்டிப்பத்து என பத்து பாடல்களை அவர் பாடியிருக்கின்றார். கண்ணனூரும் பேயனூரும், பையனூர் என்று அழைக்கப்படக்கூடிய பேயனூரும் இமயவரம்பனை பாடிய கண்ணனாருக்கும் முல்லை பேயனாருக்கும் அளிக்கப் பெற்ற ஊர்களாகவே கருதப்பெறுகின்றன. குட்டுவன், கிள்ளி, தேவர்கோன் கோமான், ஆமூர், மத்தி, தொண்டி, கொற்கை முதலிய பெயர்கள் இந்த நூலிலே குறிக்கப் பெற்றிருக்கின்றன. திணைக்குரிய தெய்வங்களில் முருகனே அகப்பாடல்களில் மிகுதியாகவும் குறிக்கப் பெறுகின்றான். முருகனை வேண்டி மழையையும் மக்களையும் குறிஞ்சியார் குறிஞ்சி மக்கள் பெறுகின்றனர். ஊழ்வினை நம்பிக்கையும் தவமும் மக்களிடம் காணப்பெறுகின்றன. தை நீராடலும் இந்திர விழாவும் பாடல்களில் குறிக்கப் பெறுகின்றன. இந்த காலத்திலே யவனர் பொன்னோடு வந்து முத்தை கொண்டு சென்றுள்ளனர். பொன் ஆபரணங்கள் பற்றிய பாடல்களில் அடிக்கடி பேசப்படுகின்றது. இழையும் தொடியும் வளையும் மேகலையும் எங்கும் பாராட்டி பேசப்படுகின்றன. எண்களில் நூறாயிரத்திற்கு மேல் தாமரை, வெள்ளம், ஆம்பல் என்னும் எண்களெல்லாம் இந்த ஐங்குறுநூற்று பாடல்களில் காணப்படுகிறது.
இறந்த வீரர்களுக்கு கல் நடுதல் மரபு. வெற்றித்திணையில் தொல்காப்பியர் இது பற்றி கூறியிருக்கின்றார். இந்த காலத்து கல்லெடுப்பு நடுகல் வீடு என்னும் பூசையறை முதலிய நடுகல் பற்றிய வழக்கை குறிப்பனவேயாம். சிறுதேர் உருட்டல், புனலாடுதல், வண்டிழைத்தல், குரவையாடுதல், பந்தாடுதல் போன்ற விளையாட்டுக்கள் குறிக்கப்பெற்றிருக்கின்றன. வடமொழியாளரின் சொற்களும் புராண வழக்குகளும் நம்பிக்கைகளும் தொகை நூல்களில் மிகச்சிறிய அளவிலே இடம்பெற்றிருக்கின்றன. குறுந்தொகை. இந்நூல் பூரிக்கோ என்பவரால் தொகுக்கப் பெற்றது. நம்பி குட்டுவன் பாலை பாடிய பெருங்கடுங்கோ, மாவளத்தான், கோப்பெருஞ்சோழன், பாண்டியன் பன்னாடு தந்தான், தித்தன், ஆரிய அரசன் யாழ் பிரமதத்தன் முதலிய அரச புலவர்கள் இந்நூல் பாடல்களை பாடியிருக்கிறார்கள். பெருங்கடுங்கோ ஒரு சிறந்த சேரன். ஆரிய அரசன் பிரமதத்தனும் கபிலரும் குறிஞ்சி பாடலை கேட்ட ஆரிய அரசன் பிரமதத்தனும் ஒருவனே ஆகலாம் என்று சொல்லப்படுகிறது. பன்னாடு தந்த பாண்டியன் நற்றிணையை தொகுத்த பன்னாடு தந்த மாறன் வழுதியாக இருக்கலாம் என்றும் கருதப்படுகிறது. குழல் தித்தன், யாழ் பிரமதத்தன், கண்ணன் கூத்தன் என்ற பெயர்கள் அவர்களின் இசை நாடக புலமையை பெருமைப்படுத்துகிறது. பசும்பூண் பாண்டியன் ஒருவன் இந்நூலில் குறிக்கப் பெறுகின்றான். ஆதிமந்தியார், வெள்ளி வீதியார், காக்கை பாடினியார், நச்செள்ளையார், ஔவையார், ஒக்கூர் மாசாத்தியார் போன்ற புலவர்கள் இந்நூலிலே, பெண்பாற் புலவர்கள் இந்நூலிலே பாடியிருக்கின்றார்கள். கட்டி, எவ்வி, நன்னன், அழிசி, அருமன், அகுதை, விச்சிக்கோ முதலிய மன்னர்கள் பாடல்களில் குறிக்கப்பட்டிருக்கின்றனர். காஞ்சியூர், மாந்தை, உறந்தை, முள்ளூர், குறும்பூர் முதலிய ஊர்களெல்லாம் இந்நூலில் பேசப்பட்டிருக்கின்றன. கொல்லிப்பாவை சங்க பாடல்களில் மிகுதியாக பேசப்படுவதும் பாராட்டப் பெறுவதுமாக இருந்திருக்கின்றது. பிற நாட்டவர்களால், அதாவது யவனர்களால் இது செய்யப்பெற்றது என்பர். அழகினால் கண்டாரை கவரவும் கொள்ளவும் செய்வது என்பர் இதனை. கடவுள் என்பது தமிழர் கண்ட மிக நுட்பமான சொல் என்பர். சொர்க்கம் பற்றி அந்த காலத்திலே பேசப்பட்டிருக்கிறது. காசு மாலைகளும் காலணிகளும் இங்கு கூறப்பட்டிருக்கின்றன. கழைக்கூத்தும் கண்ணாடியும் சமூகத்திலே வழங்கியிருக்கின்றன. பாடலி புத்திரம் பற்றிய குறிப்புகள் மோசிக்கீரனாரால் உரைக்கப் பெறுகிறது. புத்தர் காலத்திலே பெருமையுற்ற இந்நகர குறிப்பு இப்பாடல் இடைச்சங்க காலத்து என்பதனை குறிக்கலாம். மகளிர் கூந்தலை குழல், அழகம், கொண்டை, பனிச்சை, துஞ்சை என்று ஐம்பாலாக்கி ஐந்து கூறாக்கி அதனை அணி செய்திருக்கின்றனர் என்பதை குறிப்பிடுகிறது குறுந்தொகை பாடல்.
நாழிகை கணக்கர் இரவு உறக்கமின்றி காலக்கணக்கை அறிவித்து வந்த வழக்கம் இங்கு காணப்படுகிறது. நக்கீரரோடு நான்காம் சங்கத்தில் வாதிட்டு இறையனார் எழுதிய கொங்குதேர் வாழ்க்கை என்கின்ற பாடலும் இந்த குறுந்தொகையில் இடம்பெற்றிருக்கிறது.